வச்சு ஆட்டி கட்டுற பாருங்க. இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக அப்படி ஒரு ஆட்டு ஆட்டு ஆத்தாடி ம் ஆத்தாடி இங்கே பாருங்க.
ஐயோ வேற லெவல்பா.
ஐயோ என்ன மீன் இது?
ஐயோ.
இப்போ தண்ணியில் விட்டு பார்ப்போம். உயிர் இருக்கு இங்கே போறா. ஐயோ ஆத்தாடி சரியான மீன்.
ஏய் இதா வேற லெவல்டா.
ஆடங்க ஒக்க மொக்க அதே மீன் மாதிரியா இருக்குங்க. அதே மீன் தாங்க. ஆமாங்க, ஆ உயிர் இருக்கு.
ஏய் உயிர் இருக்கு.
இங்க பாருங்க, மீன்ல தான் இன்னைக்கு Burger சாப்பிட போறோம். அது வந்துட்டு நிறைய பாருங்க, நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே
போடலாம், அதிலே போடலாம்.
பேட்டி மீன் பேட்டி இந்த லெட்டியூஸ்னு ஒரு இலை இருக்கும், அதுதான் வைக்கணும். Burger பாருங்க பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. ம் வணக்கம், இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா மீன் தாங்க பிடிக்கலாம்னு வந்திருக்கோம். மீன் பிடிக்கிறது பார்த்து தூண்டி எடுத்துட்டு வரல, வழக்கில் எதுவுமே எடுத்துட்டு வரலங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முறையில தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்துட்டு மீனை பிடிக்க போறோம். பாருங்க, வீட்டில் வந்துட்டு எலி பிடிக்க வச்சிருப்போம் பார்த்தீங்களா, எலிக்கிட்டே. இந்த எலிக்கிட்டே வச்சு தான் இன்னைக்கு மீனை பிடிக்க போறோம். அட லூசு பாயில, எலிக்கிட்டே வச்சு எப்படா மீனை பிடிக்கும், எலியை தான்டா பிடிக்க முடியும்னு கேட்பீங்க. ஆனால் நம்ம வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு எலி கூண்டிலே நம்ம வந்துட்டு மீனை பிடிச்சோம். அதனால எலி கிட்லி நம்ம இன்னைக்கு வந்துட்டு மீனை பிடிச்சி இன்னைக்கு வேற லெவலில் சமைக்க போகிறோம். பிடிச்சி இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க சென்டரில் இந்த எலிக்கு வந்து தீனி வைப்போம் பார்த்தீங்களா, அதேமாரி மீனுக்கு இதில் வந்துட்டு நாக்காம்பூச்சி இருக்கும் பாருங்க, அது கோத்து விட்டோன்னு வச்சுங்களேன், பெரிய மீனாக இருந்துன்னு வச்சுங்க, இழுத்த வகத்து நச்சுன்னு நடுவுலேயே ஒரு போடு போட்டுச்சுன்னு வச்சுங்களேன், முதுகெலும்பு உடஞ்ச ஆள் உள்ளே கிடப்பாரு. அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் நீ மீன் பிடிக்க போகிறான். வாங்க அதில் கயிறு கட்டி இறைய போட்டு தண்ணி உள்ள இறக்கிடுவோம். எங்கள் ஊர் உப்பு நா உப்பு நாத்து பாலத்து தான் வந்தோம். நண்பர்களே இப்போ பாருங்க, இப்போ நடுவில் வந்துட்டு உங்களுக்கு புழுவை கோத்து காட்டுறேன். இது உயிரோடு இருக்கிற மண் புழுவு. இதை அப்படியே எடுத்து இந்த சென்டரில் ஒரு சின்னோண்டு இருக்கும் பாருங்க, அதில் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு கோத்து விட்டுற வேண்டியதான். அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் வச்சா பத்தாது, ஒரு நாலஞ்சு எடுத்து கோத்து விட்ருவோம். அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுவே பாருங்க, உயிரோடு இருக்கனால அப்படியே நழுவி போகிறது பார்க்குறாருங்க ஆல்ரெடி. வச்சாச்சு. இது எப்படி வேலை செய்யணும்னு காட்டுற பாருங்க. பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு கம்பி இப்படி இருக்கும், இங்கே ஒரு கம்பி இருக்கும். இந்த கம்பியை லாக் பண்ணி விட்டுட்டு பொறுமையாக இழுக்கணும். இது ரொம்ப டேஞ்சரானது, கையில் அட்டிச்சுன்னு வச்சுங்க எலும்பு முறிவு தான். இப்போ எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டல் தான் போகணும். இப்போ வந்துட்டு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. இதுதான் மீனுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல சும்மா இப்போ உங்களை வச்சு காட்டுறேன். ஆனால் அது எப்படி கடிக்கும்னா அந்த குச்சி வச்சு ஆட்டி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக அப்படி ஒரு ஆட்டு ஆட்டு ஆத்தாடி ஆட்டு லைட்டாக தொட்டதுக்கு எந்த அடி உழுது பாருங்க. பாருங்க அப்படி எப்படி நொறுங்குச்சு பார்த்தீங்களா. இப்போ அதே மாதிரி தான் நம்ம கட்டி இப்போ உள்ளே இறக்க போகிறோம். இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் எவனுமே மீன் பிடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம தான் முதல் தடவை பிடிக்க போகிறோம். இந்த சைனாக்கார பயிலோ கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதுலேயே மீன் பிடிப்போம். ஆனால் இதில் பிடிச்சதே கிடையாது. இப்போ நம்ம பிடிக்கிற இந்த மெத்தட் தான் இனிமேல் எல்லாரும் பிடிக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்க, கயிறை வந்துட்டு இது மேலே இருக்கு பாருங்க, இந்த ஓட்டை வழியாக உள்ளே விட்டு வெளில எடுத்து இப்படி கட்டி கீழே இறக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப எடுக்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் எங்கள் ஆத்தா வந்துட்டு தேங்காய் எலிக்கு வந்துட்டு தேங்காய் வச்சு வீட்டில் வச்சுருந்தாங்க. தேங்காவை எடுத்து தின்னுட்டு எலிக்கிட்டே தூக்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு காலைல எங்கள் ஆத்தா தேடுறதுக்குள்ளே நைட் ஒரு நைட்டு அதை நைஸாக மீனை பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டு கம்முன்னு போய் வச்சிருந்தாங்க எலிக்கிட்டியை. இல்லைன்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் காலைல வந்துட்டு எலி இருக்குமோ இல்லையா, நான் இருப்பேன் கூண்டுக்குள்ளே. அந்த அளவுக்கு எங்கள் ஆத்தா கொஞ்சம் டேஞ்சர்ஸ் பாருங்க. அவ்வளோதாங்க.
அவ்வளோ அல்லைக்கு அப்படியே இறக்க வேண்டியதான். ம்
ம் எங்கே இறக்கலாம்?
ம்
இங்கே.
ஐயோ ஒரு பெரிய மீனா மாட்டிக்கிச்சு. அல்ல இல்லை உள்ள போடா. ஐயோ ஐயோ ஃபெயிலியர் ஆயிடுச்சே. இங்கே உள்ளே இறக்கலான்னு இறக்குறேன், மேலே மிதக்கிறாரு ஆளாரு. இப்போ என்ன பண்ணுறது? சரி இருங்க, மேலே தூக்கி அடியில் வந்துட்டு ஒரு கல்லை கட்டி வயிற்றுக்கு இறக்குவோம். அப்போ தான் வந்துட்டு நம்மளோட பிளான் கொஞ்சம் எக்ஸிக்யூட் ஆகும். ஏதோ வந்துட்டு கொலை பண்ணி க கல்லை கட்டி இறக்குற மாதிரி இதை இறக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க நிலமை. ம் கல் நிற்கிது, ஸ்ட்ராங்காக இருக்குது. கல்லை கட்டியாச்சு, இப்போ உள்ளே இறக்கிடுவோம். ம் பிளான் சக்ஸஸ். உள்ளே போயிட்டு இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்போ அடிக்கணுங்கிறது நமக்கு தெரியாது. அதுவும் தண்ணிக்குள்ளே இருக்கனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே அடிக்கிறதே நமக்கு தெரியாதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ஆட்டோமே நம்ம வந்துட்டு தூண்டினா பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுக்கணும். ஆனால் இது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அதுவே ட்ராப் ஆகிக்கும். அதனால மீன் அப்படியே உள்ளே மாட்டிக்கிட்டே கிடக்குங்க. நம்ம எப்போ வந்து பார்த்தாலும் மீன் உள்ளே தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு மீன் மாட்டியிருந்தா தான் உள்ளே இருக்கும். அதனால் வந்துட்டு மீன் மாட்டுதான் என்னன்னு வந்து நம்ம அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கணும் எடுத்து எடுத்து. ஏன்னா வந்துட்டு சில இடத்துல தண்ணி ஓடுற ஓட்டத்துலேயே சில இடத்துல இதாகுதா தெரியல வேறு. நான் உள்ளே இறக்கியிருக்கேன், இன்னும் ஒரு அசைவுமே இல்லை. பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு நல்ல மீன் மாட்டுச்சுன்னா அருமையாக இருக்கும். ஒரு நாலஞ்சு எலிக்கிட்டு இருந்ததுன்னா அங்கங்கே ஒன்று ஒன்று இறக்கி விட்டுருக்கலாம். வீட்டில் ஒன்று தான் இருந்தது, என்ன பண்ணுறது? தனியம்மா இது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் தெரியுமா? எடுக்க போகிறோமா? இதே ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, ஏதோ அடிக்கிற மாதிரியே இருக்கு. ஏய் யாத்தாடி இங்க பாருங்க.
ஐயோ வேற லெவல்பா.
ஐயோ என்ன மீன் இது?
ஐயோ எலிக்கிட்டு.
அடிச்சு ரத்தம் வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அடிச்சு அடி ஆளா இருக்கு, முதுகு கிழிஞ்சு ரத்தம் ஊத்தி இருக்குது. சரியான மீன், உயிரோட இருக்கானா
ஏய்
செத்துட்டா போய் உயிரோட இருக்கா பாரு.
தெரியலையே.
என்ன மீன்டா இது? சிலேபிடா?
சிலேப்பி என்ன மீன் தெரியல தெரியல, அதான் தெரியல.
செத்துட்டா உயிரோட இருக்கான் பாரு. பப்பா தான் பப்ப.
அடிச்ச வேகத்துக்கு செத்தாலும் செத்துருக்கு சொல்ல முடியாது. ஐயோ அடி செத்துருச்சு போல இருக்கே. ஆ தூக்கிட்டு இருக்குது முள்ளுலாம். ஹேய் ஏ நல்ல மீனுங்க, இங்க பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்க.
தண்ணியில விட்டு பாரு, தண்ணியில விட்டு பாரு, தண்ணி தண்ணியில விட்டு பாரு,
ஏ உயிர் இருக்கு, ஏதோ பாரு உயிர் இருக்கு, வாழை பாரு ஆட்டுது.
ஏய் அடிச்சது மூளை கலங்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
தண்ணியில விட்டு பாரு, தண்ணியில தண்ணியில
தண்ணி தண்ணி.
மூளை கிளங்கி கொஞ்சம் வந்துட்டு கோளாறு ஆயிடுச்சு.
விட்டு பாரு, விட்டு பாரு.
இப்போ தண்ணியில விட்டு பார்ப்போம். உயிர் இருக்கு, இங்க போறா. ஐயோ அத்தாடி சரியான மீன்.
ஏய் இதா வேற லெவல்டா.
இங்க பாருங்க, எப்பா என் கை சைஸ் பாருங்க.
ஐயோ
ஒரு இந்த மீன் என்ன நம்ப முடியல, இவ்வளவு பெரிய மீன் மாட்டோம்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அட்டி பாருங்க, இங்க பாருங்க தழும்பு வந்துருக்கு பாத்தீங்களா? அடிச்சு அடிக்கு வந்து தழும்பு தானாக வந்துருக்குது. ஐயோ நல்லா மெத்தடா இருக்குது. எங்க இன்னும் கொஞ்சம் நாக்காம்பூச்சை கொடுங்க ஐயா. இன்னும் நாக்காம்பூச்சை குத்தினா போட்டு கொத்து அடுத்த ரவுண்டு போடுவோம். இங்க பாருங்க, ஏய் அஞ்சாறு நாக்காம்பூச்சி வச்சுங்க. நாக்காம்பூச்சை எடுத்து சுத்தி ஒரு குழப்பு குழப்பி விட்டுருவோம். அதில் கோத்தாச்சு. இப்போ திரும்ப அதே மாதிரி உள்ள டெக்னிக்காக இறக்கிடுவோம். அதே இடத்துல இறக்குவாங்க, அப்பதான் மீன் மாட்டும். வேற ஒரு இடம்லாம் போகக்கூடாது. ஒரு இடத்துல மீன் மாட்டுதா அதே இடத்துல போடணும் கமுக்கமாக. அது ட்ராப் ஆகிடக்கூடாது. நம்ம இறக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில இடத்துல தட்டி கிட்டி ட்ராப் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், உள்ள ஒரு மணி நேரம் கிடந்தாலும் ஒன்றும் மாட்டாது. பார்ப்போம், உட்காந்துருப்போம் கொஞ்சம் நேரத்துக்கு இப்படியே உட்காந்துருப்போம். நமக்கு ஏதாச்சும் டயர்டாக இருந்ததுன்னா இப்படி கட்டி கட்டி போட்டு நம்ம போட்டுக்கு போயிட்டு அந்த சைடு போயிட்டு வரலாம் கம்முன்னு. ம் வச்சுட்டு மூத்திரம் போயிட்டு வரதுக்குள்ள லாரிலாம் வந்துருச்சுங்க. வண்டி வண்டி ஓரம் கட்டியாச்சு. நம்மளோட தண்ணி இல்லை, வாங்க பார்ப்போம்.
போகும்போது கல்லுலாம் கட்டி வச்சுட்டு போனேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆத்தாடி கல் என்னடா அது ஒரு மாதிரியா தான் இரு. ஐயோ ஐயோ, ரெண்டு தடவை எடுத்து பார்த்தோம், ஒன்றும் மாட்டல. முதல் தடவை மாட்டினதோட சரி, இப்போ அடுத்த தடவை ஏதாச்சும் மாட்டிருக்கா இல்லையான்னு பார்ப்போம். தான் நாலாவது தடவைங்க. ஆடங்க ஒக்க மொக்க அதே மீன் மாதிரியே இருக்குங்க. அதே மீன் தாங்க. ஆமாங்க, செத்துருச்சா? செத்துருச்சு போல இருக்கு. ஆனால் அருமையான மீன். ஏற்கனவே பிடிச்ச மீன் இங்கே எங்கே வச்சிருந்தோமே ஒரு டப்பாவில் போட்டு. இதே மீன் தான் பிடிச்சேன் வேற. இதோ பாருங்க. ஆ, இவன் உயிரோடு தாங்க இருக்கா, இன்னும் அடிபட்டு சாவல போல இருக்கு. இந்த பையன் தான் செத்து விட்டாப்புல. பரவாயில்ல. பாருங்க, அதே சைஸ் மீனுங்க, ரெண்டும் ஒரே மாதிரி மீன். அதான் இருக்கலே. ஏய், உயிரோடு தான் இருக்குது. அடா அச்சோ, அருமையான மீனுங்க ரெண்டுமே. இங்க பாருங்க, ரெண்டும் ஒரே சைஸ் மீன். எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு, ரெண்டும் ஒரே மாதிரி மீன் மாட்டுதுன்னு. ஒரே ஒரே இடத்துல போட்டதுனால மீன் மாட்டுதா என்னன்னு தெரியல. வாங்க திரும்ப இறக்குவோம். இதே ஒரு நாலு தடவை போட்டு அஞ்சு தடவை போட்டு ரெண்டு மீன் மாட்டிருக்கு. அப்போனா ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தோம்னா ஒரு பத்து மீன் மாட்டுன்னு நினைக்கிறேங்க. போடுவோம். அடுத்த மீன் ஏதாச்சும் புழுவை கோத்தாச்சு, திரும்ப அதே இடத்துல போடுவோம். அதே மீன் மாட்டினா லக்கு தான் நமக்கு. ஏன்னா இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளு நடுவில் இருக்கிற முள்ளு மட்டும் தான் எடுத்துட்டு கரெக்டாக அதில் மாட்டி விட்டோம்னா ஓடி போடுவோம். தனிமா மாட்டி மாட்டி கவர் அட்டை போட்டு தட்டு. ஆஹா, என்ன நஞ்சிருச்சு போல இருக்கு மீன். இது வேற மாட்டிக்கிட்டே இருக்குது. ஆ, உயிர் இருக்குங்க, உயிர் தாங்க இருக்குங்க, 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 உயிர் இருக்குங்க. சின்ன மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுப்போம். அருமையான மீன். இங்க பாருங்க, செத்துருச்சு. இல்லை உயிர் இருக்குதல்ல, இதை பொறுத்தல பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்லைங்க, எடுத்து வச்சுப்போங்க.
செத்தப்பட்டி
ஆ, உயிர் இருக்கு. இங்க பாருங்க. ஏய் வாங்க, திரும்ப நம்ம கடமையை வந்துட்டு மாறக்கூடாது. இருட்டுறதுக்குள்ளே போட்டே இருக்கணும். மீன் மாட்டுது, இந்த சைடு போட்டு பார்ப்போம். ஏதாச்சும் வேறு மீன் வித்தியாசமாக மாட்டுதான்னு பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் டேஸ்ட்டாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கணும்ல. இந்த சைடு இந்த சைடு அதே மீன் மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் எனக்கு கடுப்பாயிடும். நான் எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் மீனை போயிட்டு உடனே க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடும். கோவம் வந்துச்சுன்னா எனக்குலாம். நான்லாம் மற்றவங்க மாதிரி மீனை தூக்கி போட்டு போகிற ஆள் கிடையாது. முதல்ல சேஃப்டி. கயிறு கீழே ஊந்துச்சு கிட்டியும் போயிடுச்சுன்னு அர்த்தம். கயிறு கீழே விழக்கூடாது, கரெக்டாக நம்ம வந்துட்டு பார்த்துக்கணும். உள்ளே வச்சாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே காத்தார அங்கே பாருங்க, எல்லாம் பாருங்க ரீல்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இங்கே வந்து பாருங்க ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்கவுங்க. என்னத்த இந்த இன்ஸ்டாகிராம் தொல்லை தாங்க முடியல. ஆனால் அவனா இப்படி ஆடுதுங்க இப்படி ஆடுதுங்க, இதுங்க தொல்லையே எனக்கு பிடிக்கலங்க இன்ஸ்டாகிராமுக்குள்ள. ஆனால் அவனா வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இது உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் அஞ்சாவது நம்பர் ஷேர் பண்ணுங்க, அவன் இருப்பான் இவன் இருப்பான். பிடிச்ச மீன் வேற கவலைக்கிடமாக கிடக்கு. அந்த சைடு போட்டிருந்தா ஒன்றும் மாட்டல. சரி இந்த சைடு எடுத்து போட்டிருந்தேன், மாட்டிருக்கான்னு பார்ப்போம். ஏறி குச்சின்னு அந்த போவோம். ஏ இது மீன் தான். அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க, தெரியுதா? அடிச்சு புள்ளியே கிடக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா தெரியுமா? தபர் தபர் தபர்.
ஆ
இங்க இங்க இருங்க, மீன் ஆல்ரெடி மாட்டி இருக்கு. இங்க பாருங்க, சோ அதே சைஸ் மீன்.
ஒரே
ஆனா இந்த சைடு இதே மீன் தான் கிடைக்குமா? வேற மீன் கிடைக்காதானே?
இந்த இது தானே.
இது மாதிரி தான் கிடைக்கும். நீங்க என்னென்ன மீன் பிடிச்சிருக்கீங்க?
நான் வந்து இது செத்துக்குட்டி, ஆ செத்துக்குட்டி கெடுத்து
இதுதான் செத்துக்குட்டியா? ஆ ஆ கெளுத்தி மீனா?
கெடுத்து கெடுத்து கருப்பா
என்ன தெரியலையே, கருப்பா இருக்குமா?
ஏன் இதே மாட்டேது? வேற ஏதாவது விரால் மீன்லாம் மாட்டினா நல்லா இருக்கும்ல?
விரால் மட்டும்.
விரால் மாட்டுமா?
ஆ விரால் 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 எல்லாம் மட்டும்.
சிலப்பு தான் இருக்குண்ணா. ஆ
உப்பு தண்ணி விரால் மாட்டுமாண்ணா?
ஆ உப்பு நல்ல தான் இருக்கும்.
மடவா கண்டா
ம் சரி கை.
இருக்கு.
ஆ
வந்து கடல் வெட்டுற மீன் தான் இருக்கும்.
பாருங்க, வல்றா மீன் தான் இருக்கும்.
ஆ ம்
வெட்டுற மீன் மஞ்சள் குட்டி.
அண்ணா விதவிதமாக மீன் பேர் சொல்கிறாங்க. அந்த மீன்லாம் நமக்கு மாட்டல, எல்லாம் இந்த செத்த குட்டி மாட்டியிருக்கு.
ம்
இந்த மீன் நல்லா இருக்கும்லண்ணே?
நல்லா இருக்கும். குழம்பு சூப்பராக இருக்கும்.
குழம்பு தான் நல்லா இருக்கும், வளர்க்கலாம்.
குழம்பு நல்லா இருக்கும், வறுக்கலாம்.
அப்பா உயிரோட இருக்குப்பா.
ஆ நல்லா இருக்கும்.
ஐயோ
ஏ ஆ இதை வளர்க்கலாமா?
ஊரை போய் மேய்ட்டுனாக்கா அது பெருசாக வளர்க்கலாம். ஆ வளர்த்தா இப்போ இல்லை இல்லை அது ஏன் இப்போ உயிரை வந்து அது இப்போ பிடிச்சி இப்போ பெருசாகணுனாக்கா அது பெருசாக போடும்.
எங்கன்னா வளர்க்குறது? இப்போ இருக்கு, பெருசா போயிடும். இது எவ்வளோ பெருசு வளருண்ணா?
ஆ காசு அது எவ்வளோ வருஷம்?
ஐயோ ஆத்தாடி, அம்மா பெருசா?
ரொம்ப வருமாண்ணா?
ஆ ஆ வருஷம்
ஐயோ அப்பா, அம்மா பெருசு. எத்தனை நாள் ஆகும் இது வளர்த்தா?
அது ஒரு மா ஒரு மாதத்துக்கு வரும்.
என்னண்ணா சாப்பாடு என்ன போகணும்? உப்பு தண்ணி தானே ஊற்றணும்.
அதில் இறை வந்து அது இந்த நாய் குடிச்சாங்க. ஆ நாய் குடிச்சு
உப்பு தண்ணி போடலாம். உப்பு தண்ணி
மைதா போடலாம்.
மைதா.
உப்பு தண்ணி செத்துணுமா?
ஆ நல்ல மைதா
மைதா மைதா
ஏ இது இது தெரிஞ்சா போதுமே.
ஆ மைதா மைதா.
இது இதே மாதிரி ஒரு பத்து மீனை பிடிச்சி எடுத்துட்டு போய் பிஸ்னஸ் பண்ணிடலாமே.
இது எப்படி மாட்டுது?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா, அந்த இடத்துல நாக்கம்பச்சை கோத்து விட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், மாட்டுதா இல்லையான்னு.
ம் ஆ மாட்டிச்சு மாட்டிச்சு. ஆ
ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையாக அடிக்குது. இதில் மாட்டி விட்டுருக்கிறதுக்கும் மீன் வந்து லைட்டாக திங்கும் போது அடிக்குது போயிட்டு.
ம் ம் அடி அடிச்சு மாட்டிக்குது. ஆ ஓகே.
ஆமாண்ணே, அதை வருங்க இப்படி அடிக்குதா, அது அப்படியே இதாகிடுது.
ஆ அதான் அதான் அதான்.
ஆனால் பரவாயில்ல, இன்னும் சாகாமல் இருக்குதுண்ணா.
ஆ பரவாயில்ல. ஆ சாப்பிட உயிரை மெய் மெய் ஒரு மணி நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் மெய்
அதான் ஒரு பெரிய விஷயம் அதில். ஆ நல்லா ஸ்ட்ராங்கான மீன் போல இருக்கு. ரெண்டு மூணு நேரம் மேயுமா? ஐயோ அப்பா.
ஆங்க உங்களுக்கு மீன் பிடிக்கிறாங்க உங்களுக்கு தெரியாது.
ரெண்டு நேரம் மெய் உயிரை தண்ணி இது வந்து இது வந்து சின்ன சட்டியாக இருக்குது.
ஆ எதுக்கு உயிரோட வச்சுக்கவா?
பெரிய கோல் ஹட்டு போயிருக்குது. ஆ மேய் இப்படி வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு எங்கன்னா வளர்க்குறது?
ஆ
இப்போ போயிட்டு ஒன்று பத்து நிமிஷத்தில் சமைச்சு சாப்பிட போகிறேன்னு.
ஆமாம், வலை போட்டு குழம்பு பிடிச்சாங்க உங்களுக்கு தெரியுமா?
அது அது வளர்க்கணும்.
நண்பர்களே பாருங்க, அண்ணன் சொன்னாங்க அந்த மீன் இந்த மீன் எந்தெந்த மீனாக சொன்னாங்க.
இது சொல்கிறேன், ஒரே உதாரணம் சொல்கிறேன். அது சமைச்சு சாப்பிடும்.
ஆனால் அந்த மீன்லாம் நம்ம மாட்டல. மாட்டினது எல்லாமே ஒரே மீனுங்க. இங்கே பாருங்க, நீ எனக்கே நீ எனக்கே டவுட் வருது, ஏண்டா ஒரே மீனை போடுறியேன்னு.
ஆ
எனக்கு அந்த டவுட்டு தான் இருக்கு, வேற வழி இல்லையே. மாற்ற மீன் தான் நான் காட்ட முடியும். நான் அதுக்காக போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து வேற வேற மீனாக கோத்து போட முடியும்.
கடையில் வாங்க முடியாது இந்த மீனை. இது வந்து ஸ்லேப்பி கூட கிடையாது.
ஒன்றும் முடியாது, ஒன்றும் முடியாது.
இது வந்து ஒரு
ஆமாம் ஆமாம். இது செத்தக்குட்டி,
செத்த குட்டி
பப்பை செத்த குட்டி. ஆ
பேர் பேர் செத்தக்குட்டி.
பாருங்க. ஆனால் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குங்க. இந்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது அடையாளத்துக்கு வேணா சொல்கிறேன், ஆனால் தப்பாக நீங்கள் நினச்சக்கூடாது.
இருக்கு.
திருமலாசம் ஒயின் ஷாப்புக்கு பின்னாடி ஒரு பாலம் இருக்கு.
ஆ ஒயின் ஷாப் காமிக்கிறேன் பாருங்க.
அந்த பாலத்துக்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா
நான் ஒரு லாரி நிற்கிதா? இல்லை இல்லை, அந்த நீல கலர் ஷீட் இருக்கு பாருங்க. இதான் ஒயின் ஷாப்பு. அது அது அப்படியே பின்னாடி ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இந்த வாய்க்கால் உப்புனாறு.
இது வந்துட்டு உப்பு நாத்தோட ஒரு பிரான்ச்சு. உப்பு தண்ணி தான் இது. இல்லை நல்ல தண்ணியும் இந்த தண்ணியும் கலந்து இருக்கறனால பார்த்தீங்கன்னா வெறா மீன் கூட சில நேரத்தில் வந்து ஏறும்.
நல்ல தண்ணி, உப்பு தண்ணி.
நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா நாலு மீன் இருந்தாலும் மூணு மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் மீனுங்க. அதனால இந்த மூணு மீனே போதும். இதை வச்சு ஒரு வித்தியாசமான டிஷ் செய்ய போகிறோம். இங்கே வந்துட்டு chicken burger, mutton burger, beef burger, ஏன் போர்க்கில் அந்த பன்னி பர்கர் கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் மீனில் வந்துட்டு பர்கர் இது வரைக்கும் யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் மீனில் தான் இன்றைக்கி பர்கர் சாப்பிட போகிறோம். முதல்ல போயிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. இருட்ட ஆரம்பிச்சிச்சு. நம்ம போனால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்க, நம்மளோட ஆயத்தமான பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளதை தான் வச்சிருக்கிறேன். அப்படியே தூக்கிட்டு போகிறோம். எங்கேயாச்சும் உட்காந்து அப்படியே சமைக்கிறோம். பிடிச்ச மீனை இங்கேயே உட்காந்து க்ளீன் பண்ண போகிறோம். தலைவர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாப்புல. மேலே உள்ள செதில் எடுக்கணுங்க முதல்ல.
ஆ விரால் அடிக்கணும்.
என்ன அடிக்கணும்?
விரால் சென்னை பஸ்.
சென்னை பஸ்ஸில் சென்னையில் போய் வேலை பார்த்தீங்களா?
ஆமாம், வேலை பஞ்சாயத்து.
சென இருக்கு. ஐயோ போயிடுச்சு வேஸ்ட்டு.
அவ்வளோதாங்க நம்மளோட கிடைச்ச மீன் நாலு மீனாக இருந்தாலும் நறுக்குன்னு அப்படியே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இங்கேயே அப்படியே அலசியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இதில் Burger செஞ்சு வேற லெவலில் நீங்கள் சாப்பிட போகிறோம். இதில் எப்படா Burger செய்வீங்கன்னு கேட்பீங்க. செய்கிறோம், செஞ்சு சாப்பிட்றோம், அதான் மேட்ரு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை தான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சு. வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ பர்கருக்கு நடுவில் வைக்கிற அந்த பேட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த வடை மாரி இருக்கும். அது ரெடி பண்ணுறது தான் இப்போ வந்துட்டு மீனை முதல்ல அவிச்சு எடுக்க போகிறோம். வெந்நீர் நல்லா சூடு பண்ணிட்டோம் பாருங்க. எல்லா சைடும் ஆனால் அணை வச்சிருக்கோங்க. எதனால பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு காற்று அட்டூழியம் பண்ணிட்டு நிற்கிது. ஏன்னா வந்துட்டு காற்று அடிச்சு அடுப்புலாம் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சிருந்தோம். இப்போ மீனை வச்சிருவோம், அப்படியே உள்ளே இறங்கிடலாங்க. இப்படி ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே வேக விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம அவிச்சு அவிக்கிறதுக்கு உள்ளே வச்சிருந்த மீன்லாம் பாருங்க பக்காவாக வந்துருச்சுங்க. அப்பா ஐயோ அந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக நல்லா வெந்து அப்படியே மாவு மேலே உள்ள தோலே வந்துருச்சு பாருங்க. எப்படி அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ அப்படியே எடுத்து வச்சுப்போம் அதை அப்படியே. இதுல நிறைய வந்துட்டு நிறைய கொழுப்பு சத்து உள்ள மீனுங்க அதெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி ரெடி பண்ண போகிறோம் பர்கருக்கு உள்ளே வைக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு மசாலா என்னென்ன எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மட்டும் கரம் மசாலா, இது மட்டும் தான் போட போகிறோம். அது கூட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதோட சேர்த்து ஒன்றா போட்டு பிசைஞ்சுப்போம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவரு
மசாலா போட்டு நல்லா மீனோட கலந்தோன்னா பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்துட்டு இந்த வடை பதத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த கறி வடைலாம் போடுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த வெள்ளைக்கார பையில வந்துட்டு பேட்டி கீட்டின்னு இதுக்கு பேரை வச்சிருக்காங்க நம்ம ஊர் கறி வடைக்கு. பாருங்க நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே இப்படி கையில எடுத்தோன்னா இந்த மாதிரி வரணும். நம்ம ஊர் கல்ல வடை தட்டுற மாதிரி நல்லா தட்டி வச்சிருக்கிறோம். இப்போ என்ன செய்ய போறோம்னா முதல்ல ஒரு கோட்டிங் வந்துட்டு பொரிச்சு எடுக்க போறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அப்பதான் வந்துட்டு உள்ள நல்லா வேகும். அதுக்கப்புறம் மட்டும் இந்த பிரெட் கிராம்ஸ்லாம் போட்டு ரெண்டாவது நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்பதான் மேலே இருக்க அந்த பிரெட் கிராம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கருகாம நமக்கு அப்படியே வரும். இப்பயே போட்டோன்னு வச்சுங்களேன் மேலே உள்ள அந்த பிரெட் கிராம்ஸ் மட்டும் கருகி கசக்க ஆரம்பிச்சிடும்.
போடலாம், அதிலே போடலாம்.
அப்பா இது பாருங்க, இது பார்க்க பார்க்க எனக்கு இப்பயே திங்கணும் தாங்க தோணுது. முதல்ல போட்டதை நம்ம வந்து எடுத்துருவோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோட்டிங் இப்போ போடுறதுக்காக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பிரெட் கிராம்ஸில் முக்கி வச்சாச்சு ஒரு இது. ரெண்டாவது இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டையில நல்லா முக்கி எடுத்து அப்படியே நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க பிரெட்டு. அதில் அப்படி இப்படி ஒரு பெரட்டி இப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துட்டு அது லைட்டாக தான் ஒட்டியிருக்கும். அப்போ என்ன பண்ணணும், திரும்ப இன்னொரு தடவை இப்படி ஒரு முக்க முக்கி இப்படி ஒரு பெரட்டை பெரட்டி திரும்ப அந்த பிரெட் கிராம்ஸில் எடுத்து அப்படியே மேலெலாம் நல்லா தூவி விட்டுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா தூவியாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் திரும்ப என்ன செய்ய போறோம்னா எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மேலே மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக அந்த வெள்ளைக்காரனை போடணுவா, சரி அதுக்காக நம்மளும் சரின்னு சொல்லிட்டு சும்மா போடுவோம் தான் சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கோம்.
வந்துருக்குங்க. ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடு வேக வச்சுப்போம். அப்புறம் மொறு மொறு பேட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மீனில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட டேஸ்ட்டு. இப்போ இன்னொன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, அதையும் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஃபினிஷிங்க்கு போயிடணும். பண்ணு எடுத்து அதெல்லாம் சொல்கிறேன் வாங்க, இன்னும் வேலை நிறையா இருக்குது நமக்கு. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்க, வாசனையே அப்படியே கம கமன்னு இருக்கு மீனை பொரிச்சதே. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பர்கருக்குன்னு தனியாக வந்துட்டு பண்ணு இருக்கும். எங்கள் ஊரில் அது கிடைக்காது. டீ கடையில் போயிட்டு அஞ்சு ரூபா பண்ணு இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அது மேலே பார்த்தீங்கன்னா கெச்சப் ஊற்றிக்க போகிறோம். இப்போ அது பார்த்தீங்கன்னா அது மேலே வந்துட்டு அப்படியே அந்த ஜாம் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும் போட்டு இந்த டொமேட்டோ கெச்சப்பு.
கெச்சப், டொமேட்டோ கெச்சப்,
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு இதில் வந்துட்டு ஒரு பர்கர் செஞ்சுருந்தோங்க. இப்போ இந்த இடத்துல தான் உட்காந்து செஞ்சுருந்தோம். அப்போ எங்கள் மாமா போயிட்டு இந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடை இருக்குது, பர்கர் கடை இருக்குது. அவங்ககிட்ட போயிட்டு இந்த பர்கர் பண்ணு மட்டும் கொடுங்கண்ணா, காசுக்கு காசு தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பண்ணுலாம் தர முடியாதுப்பா அப்படின்னு திமிரா பேசி அனுப்பி விட்டான். அவங்க கடையில் போயிட்டு சாப்பிடாதீங்க, ஏங்க காசு கொடுத்தானே வாங்குறோங்க, எதாக இருந்தாலும் காசு கொடுத்தானே வாங்குறோம், நம்ம ஓசிலியாக வாங்கி திங்கிறோம், அதெல்லாம் தர முடியாது போன்னு சொல்கிறதுக்கு. லைட்டாக கொஞ்சம் மைனஸ் தடவிக்கணும் மேலே. இந்த மைனஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு திருமலாசலில் வந்துட்டு ஒரு தள்ளுவண்டி கடை இருக்குது, அது டெம்போவில் வச்சுருக்காங்க. திருமலாசலில் இருந்து இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அண்ணன்ட்ட தான் இப்போ வாங்கிட்டு வந்தேங்க.
shawarma கடை.
சவர்மா கடை.
ஆ, ஷவர்மா கடை இருபது ரூபாய்க்கு ரெண்டு தந்தாங்க அந்த அண்ணன். வடை வச்சுருக்கேன் பாருங்க, பேட்டி, மீன் பேட்டி. இதை அப்படியே நடுவில் வச்சுட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் பாருங்க இந்த வெங்காயம், அதில் மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் குடமிளகா, இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, இப்படி வச்சுட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த முட்டைக்கோஸ் இருக்காரு பாருங்க.
லெட்டூஸ் தான் வைக்கணும், நம்ம லெட்டூஸ் இல்லை, முட்டைக்கோஸ் தான் இருந்தது.
ம் இதை பார்த்தீங்கன்னா இந்த லெட்டியூஸ்னு ஒரு இலை இருக்கும், அதுதான் வைக்கணும். அது இல்லை, எங்கள் ஊரில் முட்டைக்கோஸ் தான் இருந்தது, சரி அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அப்படியே இந்த இடத்துல லைட்டாக அப்படி ஊற்றி விட்டுட்டு இப்படி ஒரு மூடை மூடி, ஆஹா இங்கே பாருங்க, இது பாருங்க, அட்டே லேயர் லேயராக இருக்கு பாருங்க, உள்ள அப்படியே வருசலாக இருக்குது. இப்படி ஒரு கட்டி கட்டிச்சோம்னா அப்படியே சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்துடலாம். பர்கர் பாருங்க, பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு மீன் பர்கரு. இப்போ சாப்பிட்றோம் அதை. ம் இங்க பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. ஆஹா, ம் அட்டகாசமாக இருக்கு. கடையில் போய் வாங்கினா கூட இந்த மாதிரி பர்கர் கிடைக்காதுங்க. ம் உள்ள அந்த மீன் வடை இருக்குது பாருங்க, அதான் அந்த பேட்டி பயங்கரமாக இருக்குது. இந்த பர்கர் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டிஷ்ஷு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்னும் இந்தியனும் கலக்கிற மாதிரி நம்ம இந்த டிஷ்ஷை செஞ்சு வச்சிருக்கோம். எதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு மீனை எடுத்து அதை அவிச்சு அதில் இருக்கிற அந்த சதையை எடுத்து அப்படியே போட்டு வட்டை மாரி தட்டி அதான் அந்த பேட்டியை செஞ்சு உள்ளே வச்சனால நம்ம ஊர் டேஸ்ட்டும் வந்துருச்சு, அவன் ஊரும் டேஸ்ட்டும் வந்துருச்சுங்க. அட்ட ரெண்டு கலந்து பக்காவான டேஸ்ட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த Burger வந்துட்டு போய் கடையில் தான் திங்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாதுங்க. வீட்டில் நீங்களே வந்துட்டு செய்யலாம், ஒன்றும் கிடையாது. அஞ்சு ரூபா பண்ணு, வீட்டில் கறி கிரி எடுத்துங்க, சிக்கனு மட்டனு அதில் எதில் வேணால் கூட நீங்கள் செய்யலாம். அதில் வந்து எலும்பு இல்லாத கறியை எடுத்து அதில் நாங்கள் என்னென்ன சேர்த்தோமோ, இப்போ என்னென்ன மசாலா சேர்த்தோமோ அந்த மசாலா தான் மேலே மயனஸ் போட்டு ரெண்டு தேய் தேய்ச்சி அது நடுவில் வந்துட்டு பக்கத்தில் டீ கடை கீழே இருக்கும். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பண்ணு வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, அதுமாதிரி வச்சு அழகாக அருமையாக சாப்பிட்றலாம். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சீர்காழிலாம் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பர்கரே பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா விற்கிறானுவோம், எண்பது ரூபா வருது. அதே சிக்கன் பர்கரு மட்டன் பர்கர்லாம் போனீங்கன்னா அது இருக்க இருக்க ரேட் அதிகமாக தான் போயிட்டு போயிட்டே இருக்குமே தவிர அதில் மட்டன் இருக்காது, சிக்கன் இருக்காது. ஏன்னா உள்ள வெறும் மாவு தான் இருக்கும். நீங்களே வீட்டில் செஞ்சீங்கன்னா எல்லாமே நீங்கள் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுத்தமாக அழகாக செஞ்சு நீங்களே கொடுக்கலாம். அது விரும்பி சாப்பிடுவாங்க சின்ன பசங்களுக்குலாம். அந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், பிடிங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சாப்பிட்றதுனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.